Hello friends, good morning. லைஃப்பில் உண்மையான சக்தி பவர் என்னன்னு தெரியுங்களா? நம்ம சில இடங்களில் பேசாமல் திரும்பி வந்துடுறத அதுதான் உண்மையான பவர். அந்த இடத்துல நம்ம மேலே எந்த தப்பு இல்லைன்னு நம்மளால் நிரூபிக்க முடியும். அதை விட டபுள் மடங்கு நம்மளால் பேசவும் முடியும். ஆனாலும் ட்ராமா வேணான்ட்டு நம்ம சைலண்ட்டாக திரும்பி வந்துடும்ல, அது வேற லெவல் பவர். பட் இருந்தாலும் சில இடத்துல நம்ம பேசிதான் ஆகணும். பேச வேண்டிய இடத்துல நம்ம பேசலைன்னா அதுவே நமக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு முடிச்சிடும். ஸோ பேச வேண்டிய இடத்துல பேசணும். வர்த்தில்லாத மனுஷன்கிட்ட போய் நம்மளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசிதான் ஆகணும். பேச வேண்டாத இடத்துல நம்ம சைலண்டாக திரும்பி வந்துடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.